ஒவ்வொரு மதத்தவர்களும் பிற மதத்தை புரிந்து கொண்டு ஒரு மதத்தை பற்றி உள்ள கசப்பு உணர்வை மற்ற மதத்தில் உள்ளவர்கள் நீக்கி கொண்டு ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படி நம்ம நல்லிணக்கத்தோடு வாழ்ந்தோமோ அது போன்ற ஒரு நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும், ஒரு இணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் இதனுடைய நோக்கம். அந்த அடிப்படையிலே தான் முஸ்லிம்களையும் Islam த்தையும் அவங்களுடைய சில தவறான நடவடிக்கைகளை பார்த்துவிட்டு அதிகமான மக்கள் வெறுக்கக்கூடிய நிலையை நாங்கள் பார்க்கிறோம். ஏன்னா அவங்க வந்து Islam த்தை Quran இலிருந்து படிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கெல்லாம் கிடையாது. நபிகள் நாயகத்தினுடைய போதனைகளை படித்து Islam த்தை அறிந்து கொள்ளுகிற வாய்ப்பு பிற மத மக்களுக்கு கிடையாது. அவங்க எதை வைத்து Islam த்தை எடை போடுவார்கள் என்று சொன்னால், அவங்களோடு பழகக்கூடிய முஸ்லிம்களை பார்ப்பார்கள், அவங்களுடைய நடவடிக்கைகளை பார்ப்பார்கள், பழக்க வழக்கங்களை பார்ப்பார்கள். அதை வைத்து நல்ல நண்பர்கள் கிடைத்தால் Islam த்தை பற்றி நல்ல மார்க்கம் என்று நினைப்பார்கள். கெட்ட நண்பர்கள், கெட்டவர்கள் அவர்களுக்கு அறிமுகமானவர்களாக இருந்தால் அதை வைத்து Islam த்தை எடை போடுவார்கள். இந்த நிலையை மாற்றி Islam டா என்ன, Islam த்தை பற்றி நமக்குள்ள சந்தேகங்கள்லாம் சரியானது தானா, அல்லது முஸ்லீம்களுடைய இந்த செயல்கள் சில செயல்கள் Islam த்திற்கு உடன்பாடு தானா என்பதையெல்லாம் தெளிவுபடுத்துறது தான் இந்த நிகழ்ச்சியினுடைய ஒரே நோக்கம். இதை கேள்வியாக உங்களிடத்திலே பெற்று உங்களுக்கு எந்த மாதிரியான சந்தேகம் இருக்கிறதோ அதை நீங்கள் கேள்வியாக கேட்கணும். எந்த மாதிரி வேண்டுமானாலும் நீங்கள் கேள்வி கேட்கலாம். கோபமாக கேட்டாலும் அதுக்கு நாங்கள் வருத்தப்பட மாட்டோம். நீங்கள் ஒரு கேலியாக கேள்வி கேட்டாலும் அதற்கு நாங்கள் எந்த சங்கடப்படவும் மாட்டோம். கேள்விக்கு உரிய பதில் சொல்லுவோமே தவிர வேறு எந்த விதமான ஒரு ஒரு அதிருப்தியோ ஒரு விதமான ரியாக்ஷனோ எங்கள் தரப்பிலிருந்து வராது என்பதை உங்களுக்கு நான் உத்தரவாதமாக சொல்லிக்கொண்டு சின்ன ஒரு அறிமுக உரையை நிகழ்த்திவிட்டு நம்ம நிகழ்ச்சிக்கு செல்லலாம். உலகத்தில் பல மதங்கள் இருந்தாலும் Islam மார்க்கத்திற்கு என்று தனியான சில கொள்கைகள் இருக்கின்றன. தனியாக கொள்கைகள் இருக்கிற காரணத்தினால தான் தனித்தனி மதங்களாகவும் இருக்கின்றன. எல்லா மதத்தினுடைய கொள்கையும் ஒன்றாக இருந்தால் ஒரு மதம் தான் உலகத்தில் இருக்கும். இந்து மதம் என்றால் அவங்களுக்குன்னு சில கொள்கைகள் இருக்கும். கிறிஸ்தவர்களுக்கு அவங்களுக்கு என்று சில கொள்கைகள் வைத்திருப்பார்கள். முஸ்லிம்கள் என்றால் அவங்களுக்கு என்று சில தனியான கொள்கைகள் இருக்கின்றன. முதல்ல Islam த்தினுடைய அடிப்படையான கொள்கைகளில் முக்கியமான ஒரு கொள்கையை மாத்திரம் இந்த அறிமுகரையில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். Islam த்தினுடைய முக்கியமான கொள்கை என்னவென்று சொன்னால், ஒரே ஒரு கடவுள் தான் இந்த அகிலத்திற்கு, இந்த பிரபஞ்சத்திற்கு இருக்க முடியும், இருக்கிறான். இதுதான் Islam த்தினுடைய ஒரு அடிப்படையான கொள்கை. இதை ஒருத்தர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அவர் முஸ்லீம் குடும்பத்தில் பிறந்தாலும் அவர் முஸ்லீம் கிடையாது. அவருடைய பெயரை வந்து முஸ்லீம்கள் வைக்கிற மாதிரி பெயர்களை வைத்து கொண்டாலும் அவர் முஸ்லீம் கிடையாது. உலகத்தில் வேண்டாலும் முஸ்லீம் என்று சொல்லிக்கொள்ள முடியுமே தவிர கடவுளிடத்தில் அவர் முஸ்லீமாக ஆக முடியாது. முஸ்லீமுடைய முக்கியமான அடிப்படை என்னவா இருக்கணும்னா, ஒரு கடவுள் தான் இந்த அகில உலகத்திற்கும் இருக்கிறான். இந்த கொள்கையை பிற மதங்கள்லையும் அப்படி மேலோட்டமாக சொல்லி இருந்தாலும் Islam வந்து ரொம்ப அழுத்தமாகவும் ரொம்ப உறுதியோடவும் இதில் எந்த விதமான கலப்படமும் வந்துவிடக்கூடாது என்கிற ஒரு கட்டுப்பாடவும் இந்த கொள்கையை உலகத்திற்கு சொல்லுகிறது. அதாவது அகில உலகத்தையும் படைத்தது ஒரு கடவுள் தான். இப்போ இந்த ஒரு கடவுளுங்கிற கொள்கையை ஏற்றுக்கொள்வது தான் உலகத்துக்கு நல்லதும் கூட. அறிவுபூர்வமாக சிந்தித்து பார்த்தோமேயானால் இந்த ஒரு கடவுள் கொள்கை என்பதுதான் அறிவுக்கு ஏற்றதும் கூட. ஒவ்வொரு ஊருக்கு ஒரு கடவுள், ஒரு நாட்டுக்கு ஒரு கடவுள், ஒரு மாநிலத்துக்கு ஒரு கடவுள் என்று நம்ம கடவுள்களை பிரித்தோம் என்று சொன்னால் அதில் மனிதன் பிரிந்து போய்விடுகிறான். நம்ம அறிவை கொண்டு சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் நம்ம வாழுகிற இந்த பூமி இருக்கிறது, இது ஒரே ஒரு உருண்டையாகத்தான் இருக்கிறது. இது ஒரே உருண்டையாக இருக்கும் பொழுது அதை ஒருத்தன் தான் படைச்சிருப்பான். பல பேரும் ஆளுக்கு ஒரு துண்டா படைச்சு சேர்த்திருக்க முடியாது. இது ஒரு உருண்டையாக இருக்கிறது என்று சொன்னால் இதை ஒரு சூப்பர் பவர் இதை உருவாக்கி இருப்பான். அவன் ஒரு கடவுள், அவனுக்கு பேர் என்ன எதுவாக வேண்டாலும் இருந்துட்டு போகுது. ஆனால் இந்த அகில உலகத்தையும் ஒரே ஒருவன் படைத்திருக்கிறான் என்று சொன்னால் அவன் தான் கடவுள். சூரியன், சந்திரன், இன்ன பிற கோள்கள், அதற்கு மேல் இருக்கக்கூடிய ஏராளமான சூரிய குடும்பங்கள், இது எல்லாத்தையும் ஒருத்தன் தான் படைத்திருப்பான். ஒரு சூப்பர் பவர் ஒருத்தன் இருந்து கொண்டு இந்த அகில உலகத்தையும் படைத்திருக்கிறான். அந்த ஒருவன் தான் கடவுளாக இருக்க முடியும் என்று உலக மக்கள் எல்லாம் ஒரு கடவுளை ஏற்றுக்கொள்ளுங்கள். இதுதான் Islam உலகத்துக்கு சொல்லக்கூடிய செய்தி. உலகமெல்லாம் சேர்ந்து ஒரு கடவுள் தான் என்பதை ஏற்றுக்கொண்டு பாருங்கள், அது சரியானதா இருக்கும் என்று Islam சொல்கிறது. ஒரு கடவுளை சொல்வதில் கூட கடவுளுடைய இலக்கணங்களோடு Islam சொல்கிறது. கடவுள் என்று ஒருவனை நம்ம ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் அதுக்கு ஒரு தகுதி வேணும் இல்லையா? ஒருத்தரை ஒரு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுப்பதாக இருந்தால் இன்னென்ன தகுதி அவருக்கு இருக்கணும்னு ஒரு விதிமுறை வைத்திருப்பார்கள். இப்போ குடியரசு தலைவர் தேர்தல் வருகிறது என்று சொன்னால் அதுக்கு இன்னென்ன மாதிரியான தகுதிகள் இருந்தால்தான் அவர் போட்டியிட முடியும் என்று ஒரு தகுதி வைத்திருப்பார்கள். ஒரு சாதாரண ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு ஒரு சின்ன வாத்தியார் வேலைக்கு போகிறதா இருந்தால் கூட அதுக்குன்னு சில குவாலிஃபிகேஷன் வச்சுருப்பாங்க. இன்னென்ன மாதிரியெல்லாம் இருந்தால் தான் அவர் வந்து அந்த வேலைக்கு தகுதியானவர் என்று வைத்திருப்பார்கள்.
அப்போ சின்ன சின்ன ஒரு வேலைக்கு நம்ம ஒரு கடை வைத்திருக்கிறோம், அதில் ஒரு ஆளை ஊழியராக சேர்க்கிறதா இருந்தால் அதுக்கும் தகுதி பார்ப்போம். இவன் இந்த வேலைக்கு சரியாக வருவானா, அவனை இன்டர்வியூ பண்ணி கேள்விகள்லாம் கேட்டு அவன்கிட்ட அந்த தகுதி இருக்கான்னு தெரிந்து அதுக்கு பிறகுதான் நம்ம வேலைக்கு ஆளை சேர்க்கிறோம். அப்போ எல்லாத்துக்கும் தகுதி வேணும்னு நினைக்கிறோம். எந்த ஒரு வேலைக்கு நம்ம ஒருவரை தேர்வு செய்வதாக இருந்தாலும் ஒரு தகுதி, கணவன் மனைவி ஒருத்தன் மாப்பிள்ளை தேடுறாங்க, பொண்ணு தேடுறாங்க, அதுக்குன்னு ஒரு தகுதி அவன் வச்சு தான் இருக்கிறான். எனக்கு வரக்கூடிய பெண்ணு இந்த மாதிரி இருக்க வேண்டும், எனக்கு வரக்கூடிய கணவர் இந்த மாதிரி இருக்க வேண்டும் என்கிற மாதிரி அவரவர்கள் ஒரு தகுதியை என்ன செய்கிறாங்க, தீர்மானித்து வைத்துக் கொண்டு தான் தேடுகிறார்கள். அப்ப கடவுளுக்குன்னு ஒரு தகுதி வேணுமா இல்லையா? எல்லாத்துக்கும் தகுதியை நம்ம தெரிந்து வைத்திருக்கிறோம், தகுதி அடிப்படையில் தான் நம்ம தேர்வும் செய்கிறோம். அப்ப இதுக்கெல்லாம் நம்ம தகுதியை பார்க்கும் பொழுது இந்த அகில உலகத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஒரு சூப்பர் பவர் என்று நம்பக்கூடிய கடவுளுக்கு அவன் என்ன மாதிரி இருந்தால் அது கடவுளுக்கு சரியா வரும், என்னென்ன மாதிரியான ஆற்றல் அவனுக்கு இருந்தால் அவன் கடவுள் என்று ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதற்கு ஒரு இலக்கணம் வேணுமா இல்லையா? அந்த இலக்கணத்தை Islam எப்படி சொல்கிறது என்பதுதான் இந்த அறிமுக உரையில் நான் உங்களுக்கு சொல்ல போவது. Islam என்ன சொல்கிறது என்று சொன்னால், நீங்கள் கடவுள் என்று ஒருவரை ஏற்றுக்கொண்டீர்களேயானால் முதல்ல சொல்லக்கூடிய இலக்கணம், கடவுளுக்கு தாய் தந்தை பெற்றோர்கள் இல்லை. இப்போ கடவுள் என்று ஒருத்தரை நம்ம ஏற்றுக்கொண்டோமேயானால் அது என்னவா இருக்கணும், அவர் தான் ஃபர்ஸ்டா இருக்கணும். அவருக்கு தாய் தந்தை இருந்தாங்கன்னா இந்த கடவுளை அவங்க உருவாக்குனாங்கன்னு வந்துடுது, அவங்களே கடவுளாக இருந்துட்டு போயிடலாம். ஒரு கடவுள் இருக்கிறாரு, இவர் தான் கடவுள் என்று சொல்றோம், அவருக்கு இன்னார் தகப்பன் என்று சொல்றோமே ஆனால் அப்ப அந்த தகப்பன் மூலமாக இவர் உருவாகி இருக்கும் பொழுது இவர் ஆரம்பத்திலிருந்தே இல்லைன்னு விளங்குது. இவரை இன்னொருத்தர் மூலமா என்ன செஞ்சிருக்கிறாங்க, பெற்றெடுத்திருக்கிறாங்கன்னு விளங்குது. அப்ப கடவுள்னு சொன்னா அவருடைய தாய் தந்தையர் அவர் படைச்சிருக்க முடியாதுல்ல. கடவுளுக்கு தாய் தந்தை இருந்தா அந்த தாய் தந்தையர் இவர் படைச்சாரா? இல்ல, அவருக்கு முந்தி அவங்க இருக்கிறாங்களே. அப்ப ஃபர்ஸ்ட் Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, கடவுள்னு ஒருத்தரை நம்புனீங்கன்னு சொன்னா அவன் தான் முதன்மையானவனாக இருக்க வேண்டும், அவனுக்கு முன்னாடி யாரும் எதுவும் இருந்திருக்க கூடாது. இப்படி Islam வந்து சொல்லுகிறது. அதே மாதிரி கடவுள்னு நீங்க ஒருத்தரை ஏற்றுக்கொண்டீர்களே ஆனால் அந்த கடவுளுக்கு மனைவி மக்கள் என்கிற விவகாரங்கள் இருக்கக்கூடாது. கடவுள்னா தனித்தவராக இருக்கணும். அவருக்கு ஒரு மனைவி வேணும், அவங்களோட சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று எப்ப நினைக்கிறாரோ அப்ப அந்த கடவுள்ங்கிற தகுதியை தன்மை இழந்து விடுகிறார். அது கடவுள் வந்து அவர் தேவை உள்ளவராகிறாரு, அவரே ஒரு பலவீனம் உள்ளவராக ஆகிவிடுகிறாரு என்கிற காரணத்தினால கடவுளுக்கு மனைவி மக்கள்ங்கிற இந்த மாதிரியான உறவினர்கள்லாம் கிடையாது. சொல்ல போனா இந்த பெற்றோரும் கிடையாது பிள்ளையும் கிடையாதுன்னு சொல்லும் பொழுது சைடில் உள்ள உறவுகளும் இருக்காது. மாமார் தாய் மாமா கிடையாது, சித்தப்பா பெரியப்பா கிடையாது, கடவுளுக்கு அண்ணன் தம்பி கிடையாது. இதெல்லாம் அப்பா ஆத்தா இருந்தால் தான் இதெல்லாம் வரும். எப்போ அப்பா ஆத்தாண்டு இல்லையோ அப்போ என்ன வராது? இந்த மாதிரியான சைடில் உள்ள அண்ணன் தம்பி சித்தப்பா பெரியப்பா அத்தை இதெல்லாம் எந்த விதமான உறவுக்கும் அப்பாற்பட்டு தனித்தவன் கடவுள் ஒருத்தன் என்று நம்பணும். இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் கடவுள் வந்து தனித்தவன், அவன் மட்டும்தான் இருக்கிறான். ஒவ்வொரு இனத்திலையும் ஏராள ஒரு ஆடு எடுத்தால் கோடானு கோடி ஆடு இருக்கும், மாடு எடுத்தால் கோடானு கோடி மாடு இருக்கும், ஒரு எறும்பு எடுத்தால் கூட கோடானு கோடி எறும்புகள் இருக்கும், மனிதர்கள் எடுத்துக்கொண்டால் கூட கோடானு கோடி மனிதர்கள் இருக்கிறோம். கடவுளுங்கிற அந்த இனத்தில் ஒன்று தான் இருக்கும். கடவுளுங்கிற அந்த இனத்தில் வந்து மேலையும் கீழையும் சைடில் அவன் மட்டும்தான், அதை தவிர வேற ஒன்று கிடையாது என்கிற அளவுல கடவுளை நீங்கள் நம்ப வேண்டும். இப்படி கடவுளுக்கு ஒரு இலக்கணத்தை Islam சொல்கிறது. அதே மாதிரி வந்து இப்ப கடவுளுக்கு பிள்ளை இல்லைன்னு Islam சொல்கிறது. அதை கூட சிந்திச்சு பார்த்தோமேயானால் அதுதான் அறிவுக்கு ஏற்றதாக இருக்கிறது என்று நம்மளே விளங்கி கொள்ள முடியும். இப்ப பிள்ளை வேணும்னு நம்ம எதுக்கு நம்ம ஆசைப்படுறோம்? நம்ம ஆசைப்படுறோம். ஒரு கல்யாணம் ஆகி மூணு வருஷம் பிள்ளை இல்லைன்னு சொன்னால் ஊர் உலகத்துலலாம் என்ன ஆச்சு சும்மா இருக்கிறீங்களான்னு கேட்பாங்க. அப்போ உடனே கல்யாணம் பண்ணால் குழந்தை பெறுவது ரொம்ப அவசியம் என்று எல்லாரும் விளங்கி வைத்திருக்கிறோம். நம்ம ஏன் குழந்தையை விரும்புகிறோம்? குழந்தையை பெற்று வளர்க்குறது கஷ்டமா இல்லையா? குழந்தையை சுமக்கிறது கஷ்டமாக இருக்கிறது, பெற்றெடுக்கிறது கஷ்டமாக இருக்கிறது. அதுக்கு பிறகு அந்த குழந்தைக்காக வேண்டி நம்முடைய எல்லா விதமான சுகங்களையும் தூக்கத்தை தியாகம் பண்ணி, நம்முடைய சந்தோஷங்களை தியாகம் பண்ணி, பொருளீட்டுவதற்காக குடும்பத்தை எல்லாம் விட்டு தூரம் தொலைக்கு சென்று இப்படி எல்லாம் செய்வதெல்லாம் இந்த குழந்தைகளுக்காக தான் செய்கிறோம். இந்த குழந்தைகள் நம்ம எதுக்கு விரும்புகிறோம் தெரியுமா? நமக்கு ஒரு முதுமை வரும், நமக்கு ஒரு பலவீனம் வரும், அந்த நேரத்தில் நம்மளை கவனிப்பதற்கு நமக்கு ஒரு ஆள் வேணும், நம்முடைய சொத்துக்களை எல்லாம் அனுபவிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும், நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதை எவனா திண்டு போயிடக்கூடாது, நம்மிலிருந்து ஒருவன் உருவானவனாக இருந்தால் அது உதவும் என்கிற காரணத்துக்காகத்தான் பிள்ளையை விரும்புகிறோம். இப்படி ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம ஆம்பளை எல்லாம் ஒரு இருபத்தஞ்சு வயசு, பொம்பளை எல்லாம் ஒரு இருபது வயசுன்னு வைங்க, காலத்துக்கும் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு இருந்தால் ஒத்தன் பிள்ளையை விரும்ப மாட்டோம். ஆம்பளை எப்போ பார்த்தாலும் இருபத்தஞ்சா தான் இருப்பான், பொம்பளை எப்போ பார்த்தாலும் இருபது வயசு இளமையாக தான் இருப்பா. அதை தாண்டி அதை அந்த பருவத்தை தாண்டி ஒரு நிலைமையே கிடையாது என்று சொன்னால், சாகவும் மாட்டோம் என்று சொன்னால், எதுக்கு தேவையில்லாமல் இது ஒரு லக்கேஜ் பிள்ளைலாம் தேவையா நமக்கு? நமக்கு என்னத்துக்கு பிள்ளை என்ன? கணவன் மனைவி சந்தோஷமா இருந்துட்டு இருக்க வேண்டியதானே. அப்போ நம்ம எ எதனால நம்ம விரும்புகிறோம்? பார்க்குறோம், அப்படி சின்ன பிள்ளையா வளர்றோம், பெருசாகிறோம் பெருசாகிறோம், கிழவனா போகிறோம், பல முதியவர்களை பார்க்குறோம், கஷ்டப்படுறதை பார்க்குறோம். இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு தான் நமக்கு ஒரு வாரிசு வேணும் என்று ஆசைப்படுகிறோம்.
கடவுளுக்கு இதெல்லாம் உண்டா, ரொம்ப டயர்டாகி போயிடுவேன், என்னை கவனிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னு இருந்தால் அவருக்கு ஒரு பிள்ளையை உண்டாக்கிடலாம். அவர் தான் எப்பவுமே இருப்பார், ஒரே மாதிரி இருப்பார். கடவுள் என்பவர் எல்லா நேரத்திலையும் ஒரே மாதிரி ஒரே பவரோடு இருப்பார். அவருக்கு முதுமையும் வராது, பலவீனமும் வராது, மரணமும் வராது. அதனால் அவருடைய பணியை எடுத்து செய்வதற்கு ரொம்ப கஷ்டமாக இருப்ப, வானம் பூமியெல்லாம் நிர்வகிக்க சிரமப்படுறேன், பிள்ளைகள் இருந்தால் ஒத்துழைப்பாக இருப்பாங்க என்று சொல்லக்கூடிய நிலைமை கடவுளுக்கு கிடையாது என்கிற காரணத்தினால் Islam என்ன சொல்லுது? கடவுளை நீங்கள் நம்புனீங்க என்று சொன்னால் தாய் தந்தை இல்லைன்னு நம்புங்க, புள்ளக்குட்டி இல்லைன்னு நம்புங்க, மனைவி இல்லை என்று நம்புங்க. இப்படியெல்லாம் இலக்கணம், கடவுளுக்குன்னு ஒரு இலக்கணம் சொல்லணுமா இல்லையா? இந்த இலக்கணத்தை Islam சொல்கிறது. அடுத்து வந்து கடவுள்னு நம்ம ஒருத்தர் நம்பிட்டோமே ஆனால் அவருக்கு எந்த தேவையும் இருக்கக்கூடாது. தேவை என்பதே பலவீனத்தை தான் காட்டும். தேவை என்று சொன்னால் அது இப்போ சாப்பாடு நமக்கு தேவை. ஒரு நாளைக்கு சாப்பாடு கிடைக்காது என்ன ஆகும் நம்ம தெரியுமா இல்லை? எவ்வளோ எவ்வளோ வேதனைப்படுவோம், கஷ்டப்படுவோம், துடிப்போம், நரம்புகள்லாம் தளர ஆரம்பிச்சு விடும், நாக்கெல்லாம் வறண்டு போக காஞ்சி போக ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த உணவு தேவை என்கிற ஒரு நிலையில் நான் இருப்பேனேயானால் நான் ஒரு பலவீனமானவன். இப்படி நம்ம எல்லாரும் இப்படி தான் படைக்கப்பட்டிருக்கிறோம். மனிதனில் இருந்து புற்பூண்டுகளில் இருந்து எல்லாமே ஒரு தேவை இன்னொன்னை சார்ந்து வாழக்கூடிய நிலையில் தான் இருக்குதே தவிர சுயமாக அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் எதுவுமே இல்லை. அப்போ கடவுளுக்கு இதெல்லாம் தேவையான தேவை கிடையாது. கடவுளுடைய இலக்கணம் என்னன்னு கேட்டால் அவருக்கு உணவு தேவையில்லை, அவருக்கு தண்ணீர் தேவையில்லை, அதனால் மலஜலம் கழிக்க வேண்டிய உபாதைகளும் அவருக்கு கிடையாது. அப்போ கடவுளுக்கு காசு பணம் தேவை கிடையாது. நம்ம என்ன செய்யணும்? கடவுளுக்கு போய் நம்ம கொடுத்துட்டு கடவுள்கிட்ட வாங்கணும்னு சொன்னால் அது வந்து கடவுள் கிடையாது. நமக்கு தரக்கூடியவர் தான் கடவுளாக இருக்கணுமே தவிர நீ என்னிடத்துல வந்து கேட்பதாக இருந்தால் எனக்கு எதையாவது கொண்டு வந்து கொடு என்று கேட்டால் அது ஏன் அவர் அவர்னு ஆகுண்டு ஆயிட்டு போக போகுது, நம்ம ஏன் கொண்டு கொடுக்கணும்? கடவுளுக்கு எல்லாம் முடியும்னு சொல்ல சொல்லும் பொழுது நம்ம போய் கடவுளுக்காக எதையும் கொடுக்கணுங்கிற நிலைமை இருக்கக்கூடாது. அப்போ கடவுளுக்கு எந்த தேவையும் கிடையாது. எந்த ஒரு பொருளும் கடவுளுக்கு தேவை அவசியம் என்கிறது கிடையாது. தேவையற்றவன் கடவுளை எப்படி நம்ப வேண்டும் என்றால் ஒரு தேவையும் அற்றவன், தேவை உள்ளவன் நம்புற காரணத்தினால தான் கடவுளை சொல்லி மக்கள் ஏமாத்தப்படுறாங்க. இப்போ கடவுளுக்குன்னு தாங்கன்னு வந்து நான் கடவுள் நம்மகிட்ட யாராவது கேட்டிருக்காரா? கடவுள் யார்ட்டையாவது வந்து எனக்கு ஏதாவது கொடுப்பா அப்படின்னு நம்மள்ட்ட கேட்டதே கிடையாது. கடவுள் பேரை சொல்லி மனிதன் தான் வாங்கக்கூடியவனா இருக்கிறான். கடவுளுக்கு தேவை என்று சொல்லி அதை கலெக்ட் பண்ணக்கூடிய ஆள் யாரா இருக்கிறான்? மனுஷனா தான் இருக்கிறான். அப்ப நல்லா தெரியும், நம்ம மனுஷன் கையில தான் கொடுக்குறோம், இது கடவுளுக்கு போகலன்னு தெரிகிறது. அப்ப இந்த ஒரு பலவீனத்தை பயன்படுத்தி கொண்டு கடவுளுக்குன்னு சொல்லி கேட்டோம்னா நம்ம என்ன செய்கிறோம்? மனுஷன் கையில கொண்டு போய் கொடுத்து ஏமாறுறதை பார்த்து விட்டு பலவிதமான தந்திரங்களை கையாண்டு நம்முடைய ம மத நம்பிக்கையை தங்களுடைய மோசடிக்கு பயன்படுத்துகிறார்கள். அது காரணம் என்னன்னு கேட்டால் கடவுளுக்கு ஏதோ தேவை இருக்குது என்கிற ஒரு நம்பிக்கை தான். தேவை இல்லைன்னா அட கடவுளுக்கே தேவையில்லை, நீ ஏன்டா இடையில ஏன்டா நீ என்னடா புரோக்கர்னு கேட்டுருவோமா இல்லையா?
அப்போ கடவுளுக்கு எந்த தேவை எதுவும் நீங்கள் கடவுளுக்கு கொடுக்க தேவை கிடையாது என்று Islam என்ன சொல்கிறது? கடவுளை பற்றி இப்படியெல்லாம் சொல்லுகிறது. அதே மாதிரி கடவுள் என்று எடுத்துக்கொண்டோமேயானால் அவர் வந்து எந்த பலவீனத்துக்கும் அப்பாற்பட்டவராக இருக்கணும். பலவீனம்டா என்ன? இங்கே உட்காந்துருக்கிறீங்க, விடிய விடிய உட்காந்துருக்க முடியுமா உங்களால்? முடியாது. ஒரு ஒம்பது மணி ஆனோம் அப்படி லேசாக கண்ணை சொல்லிட்டு ஆரம்பிக்கும். ப பத்து மணிக்கு ஆனோன்னா நம்ம சீட்டில் தூங்க ஆரம்பிச்சிருவோம். அப்போ நம்ம ஒரு அளவுக்கு மேலே சில வேலைகளை செய்ய முடியாமல் நமக்கு உறக்கம்ங்கிற ஒரு தேவை ஏற்படுகிறது, பலவீனங்கிற தேவை ஏற்படுகிறது, நோய்ங்கிற ஒரு நிலைமை ஏற்படுகிறது. கடவுளுக்கு இதெல்லாம் இருக்கக்கூடாது. கடவுள்னா என்ன கிடையாது? அவருக்கு ம மறதி கிடையாது, கடவுளுக்கு துக்கம் கிடையாது, கடவுளுக்கு தூக்கமும் கிடையாது, கடவுளுக்கு நோய் நொடியும் கிடையாது, கடவுளுக்கு கவலையும் கிடையாது. மனுஷன் கவலைப்படுவான். ஏன் கவலைப்படுறான்? நினைச்சது நடக்கலண்டா தானே கவலைப்படுறேன். அவருக்கு நினைச்சது ஏன் நடக்காம போகுது? அவர் எதையெல்லாம் நினைக்கிறாரோ எல்லாம் நடக்க போகுது. அப்போ கடவுளுக்கு பயம் கிடையாது, கடவுளுக்கு சோர்வு கிடையாது, இந்த அசதி கிடையாது. இப்படியான வந்து எந்தெந்த மாதிரியான பலவீனங்கள் உட்பட்டு நம்ம இருக்கிறோமோ அந்த பலவீனங்களில் ஒன்று கூட இல்லாதவராக கடவுள் இருக்க வேண்டும். இது இதெல்லாம் கடவுளுடைய இலக்கணம். இதை முத்தாய்ப்பாக இன்னொரு விதத்தில் Islam சொல்லி காட்டுகிறது. சுருங்க சொல்வதாக இருந்தால் கடவுளை போல யாரும் எதுவும் இல்லை. எப்படி நம்பனே? கடவுளுடைய இந்த இலக்கணத்தெல்லாம் நம்பிவிட்டு கடவுள் மாதிரி ஒரு மனிதனையோ ஒரு சூரியனையோ வேறு ஒரு பொருளையோ கடவுள் மாதிரி நினைத்து விடக்கூடாதுங்க. அவனை போல எதுவுமே இல்லை. அப்ப இந்த கடவுள் நம்ம ஒருவரை நம்பும் பொழுது இந்த மாதிரி ஒரு உயர்ந்த இடத்துல வைக்கணும். அவருக்கு நோய் இல்லை, மறதி இல்லை, முதுமை இல்லை, அவருக்கு நினைச்சதெல்லாம் செய்ய முடியும், அவர் யாரும் அடக்க முடியாது, அவர் யாருக்கும் அடங்க மாட்டார், அவர் நம்ம அடக்கக்கூடியவராக இருப்பார், அவர் யாருக்கும் பயப்பட மாட்டார், நாம தான் அவருக்கு பயப்படக்கூடிய நிலையில் இருக்கணும் என்கிற மாதிரி ஒரு கடவுளை நம்ப வேண்டும் என்று Islam சொல்லுகிறது. அப்படி ஒரு கடவுள் உலகத்தில் இருக்கிறான். அந்த கடவுள் தான் இந்த அனைத்தையும் கண்காணித்து கொண்டு பராமரித்து கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு கடவுளை நீங்கள் நம்பும் பொழுது என்ன ஏற்படும் என்று சொன்னால், நம்ம சில தவறுகள் செய்யும் பொழுது, செய்ய நினைக்கும் பொழுது கடவுளை பற்றி இந்த மாதிரி நிஜமா ஒருத்தன் நம்பினால் அந்த தவறிலிருந்து அவன் காப்பாற்றப்படுவான். நான் வந்து ஒரு மோசடி செய்ய நினைக்கிறேன், அப்ப என்னை எது காப்பாத்தனே? அந்த கடவுள் நம்பிக்கை காப்பாற்றணும். எப்படி காப்பாத்தனே? நான் மோசடி பண்ண போறேனே, இது உலகத்துக்கு தெரியாம நான் மோசடி பண்ணினா கூட என்னை படைச்ச ஒருத்தன் இருக்கிறானே, அவன் இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறானே, அவன் கண்களில் மண்ணை தூவிட்டு என்னால் இந்த மோசடியை பண்ண முடியாத, அப்ப அவனிடத்தில் விசாரணையில் நான் மாட்டிக்கொள்வேனே என்கிற அளவுக்கு கடவுளை உயர்ந்த இடத்தில் வைத்தால் திருடன் திருட மாட்டான், மோசடி செய்கிறவன் மோசடி செய்ய மாட்டான், கலப்படம் பண்றவன் கலப்படம் பண்ண மாட்டான், வரதட்சணை வாங்குறவன் வரதட்சணை வாங்க மாட்டான். இப்படி என்னென்ன பொருளாதார சுரண்டல்ல இருந்து மனிதர்களுக்கு செய்கிற அநியாயங்கள்ல இருந்து எதையெல்லாம் தைரியமாக ஒரு மனிதன் செய்கிறானோ, அரசாங்கம் கண்டுகொள்ளாது என்றால் தைரியமாக செய்கிறான், சட்டத்தில் மாற்றிக்கொள்ள மாட்டோம் என்று சொன்னால் தைரியமாக செய்கிறான், அல்ல அவன்கிட்ட ஒரு பவர் உலகத்தில் ஒரு அதிகாரம் கையில் இருக்கு என்று சொன்னால் அப்போ தைரியமாக என்ன செய்கிறான், எந்த அநியாயத்தை நான் செய்வேன், என்னை எவன் கேட்பான் என்ற மாதிரி நினைக்கிறான். அப்போ அந்த நேரத்தில் அவன் நல்லவனா வாழ வேண்டும் என்று சொன்னால், இல்லை நான் பெரிய ஆள் கிடையாது, எனக்கு மேலே ஒரு பெரியவன் இருக்கிறான், நான் பிரதமராக இருக்கலாம், ஆனால் எனக்கு மேலே ஒரு பெரிய சூப்பர் பவர் ஒருத்தன் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறான், நான் இந்த பிரதமர் கடமையில் ஒழுங்காக நடக்கவில்லை என்று சொன்னால், முதல்வருங்கிற கடமையில் ஒழுங்காக நடக்கவில்லை என்று சொன்னால், ஒரு குடும்ப தலைவன்கிற கடமையில் நான் ஒழுங்காக நடக்கவில்லை என்று சொன்னால், அது எல்லாம் கடவுளுடைய பார்வையிலிருந்து மறையாமல் ரெக்கார்டாகி கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் கடவுள் நம்ம வந்து கேட்பாரு, கேள்வி கேட்பாரு, இதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணவில்லை என்று சொன்னால் நரகத்தில் நம்ம போடுவாருங்கிற அளவுக்கு ஒரு மனிதன் கடவுளை நம்பினால் அது உலகத்துக்கு நன்மை. கடவுளை சரியா நம்பின எந்த ஒரு மனிதனாலும் இன்னொரு மனிதனுக்கு எந்த இடைஞ்சலும் செய்ய முடியாது. எந்த ஒரு மனுஷன் கடவுளை கரெக்டாக நம்பி விட்டானோ அவன் அடுத்தவனுக்குடைய எந்த ஒரு உரிமையும் பறிக்க மாட்டான், அடுத்தவருடைய உயிர் உடைமைகளுக்கு கேடு விளைவிக்க மாட்டான். இப்படி பல நல்ல விஷயங்கள் உலகத்துக்கு என்ன செய்யும், கிடைக்கும் என்று இப்படி கடவுளை பற்றி Islam உலகத்திற்கு பல செய்திகள் சொல்கிறது. இப்படி நீங்கள் வந்து எல்லா மதங்களையும் நீங்கள் ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இப்படி சொல்லி இருக்காது. கடவுளுக்குரிய தகுதி வந்து நம்மளை விட கீழே உள்ளதையெல்லாம் கடவுள் என்று சில பேர் நினைக்கக்கூடிய காட்சியை பார்க்குறோம். நமக்கு சமமானதை கூட நம்ம கடவுளாக கருதக்கூடாது. நமக்கு சமமான ஒரு மனிதன் இருக்கிறான், அவன் வந்து நம்மளை மாதிரி அவன் சாப்பிடுகிறான், கண்ணால் பார்க்குறோம். நம்மளை மாதிரியே மலை ஜலத்தை சுமந்துக்கிட்டு இருக்கிறான், கண்ணால் பார்க்குறோம். நம்மளை மாதிரியே அந்த யாரை நம்ம கடவுள் என்று நினைக்கிறோமோ அந்த மனுஷன் நம்மளை மாதிரியே நோய்வாய்ப்படுகிறான், நம்மளை மாதிரியே ஆஸ்பத்திரியில் ஒன்றை சேர்க்குறாங்க, நம்மளை மாதிரியே செத்தும் போயிடுறான். இவ்வளவையும் கண்ணால் பார்த்துக்கிட்டு அவனை போய் கடவுளுங்கிறோம். அப்போ மனிதன் அப்போ கடவுளுடைய தகுதியை மனுஷன் விளங்கலை. கடவுள்னா என்ன? எல்லா வகையிலும் என்னை விட மேலே இருக்கணும், அனைத்து வகையிலையும் அவருக்கு முடியாதது ஒன்றுமே இருக்கக்கூடாது. அப்படியான ஒரு நிலையில ஒரு கடவுளை வைத்து நம்பி நம்பணும் என்று சொன்னால் அப்ப மனுஷனை கடவுளாக்கி தானே ஏமாறுறாங்க நிறைய பேர். மனிதர்கள்ட்ட கடவுள் தன்மை இருப்பதாக நினைத்து கொண்டு தங்களுடைய பொருளாதாரத்தையும் மான மரியாதை எல்லாம் இழந்தவர்களுடைய பட்டியல் வரலாறு நெரு பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரியான நிலையில வரக்கூடாது என்று சொன்னால் இப்படி நீங்கள் இதான் நபிகள் நாயகம் அவர்கள் இந்த மாதிரி உலகத்துக்கு என்ன செஞ்சாங்க, கடவுளை பற்றி அறிமுகப்படுத்தினார்கள். எந்த அளவுக்கு படுத்தினார்கள் என்று கேட்டால், என்னைய கூட நீங்க வந்து மனிதன்கிற நிலையை தாண்டி மதிக்கக்கூடாது. நபிகள் நாயகம் மக்களுக்கு சொன்னாங்க, என்னை பற்றி நீங்கள் பேசுவதாக இருந்தால் அல்லாஹுடைய அடிமை என்று என்னை பற்றி பேசுங்கள். நபிகள் நாயகம் சொன்னது என்ன? அல்லாஹுடைய அடிமை, அல்லாஹ்வுக்கு கடவுளுக்கு நான் ஒரு அடிமை என்பதை தாண்டி தெய்வாம்சம் பொருந்தியவராக நீங்கள் என்னை நினைக்கக்கூடாது.
என்னை இப்படி பேசக்கூடாது, என்னை வந்து அளவுக்கு மீறி எல்லை மீறி புகழக்கூடாது, இப்படியெல்லாம் நபிகள் நாயகம் எச்சரிக்கை பண்ணி ஒரு கொள்கையை உருவாக்கினார்கள். அந்த கொள்கையை தான் நாங்கள் என்ன செய்கிறோம், Islam என்கிற பெயரில் கடைபிடித்து கொண்டு வருகிறோம். அந்த விஷயமாக இந்த அறிமுகரையை நம்ம நிறுத்தி கொண்டு இப்போ நம்ம கேள்வி பதிலுக்கு.